மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் 27ஆம் அதிகாரத்திலே 3ஆம் வசனம். எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது. என்மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாயிருப்பேன். மன்னாவின் தலைப்பு, எனக்கு எதிராய் ஓர் பாளையம் இறங்கினாலும் நான் பயப்படேன். எனக்கு எதிராய் ஒரு பாளையமே இறங்கினால் நான் பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் உலகத்தில் இருக்கிறவனிலும் எனக்குள் இருக்கிறவர் பெரியவர். உலகத்தில் இருக்கிற சாத்தானை காட்டிலும் எனக்குள் இருக்கிறவர் பெரியவர், பெரியவர். எனவே நான் பயப்பட தேவையில்லை. விரோதமாய் பாளையம் இறங்கினார், எத்தனை லட்சம் லட்சம் பேர் கூடி வந்தாலும் பயப்பட தேவையில்லை. அன்றைக்கு ராஜாவாகிய ஆசா மன்னன் ஆண்டவரை நோக்கி முறையிட்டான் பாருங்க. அவனுக்கு எதிராக செரா என்கிறதான எத்தியோப்பிய ராஜா 10 லட்சம் ராணுவ வீரர்களை கொண்டு அங்கே பாளையம் இறங்கினான். முதலாவது அவன் கொஞ்சம் பயந்தான். பிறகு அவன் ஆண்டவரிடத்தில் வேண்டிக் கொண்டான். என்ன வேண்டிக் கொண்டான் தெரியுமா? பலன் உள்ளவனுக்காகிலும் பலன் அற்றவனுக்காகிலும் உதவிகள் செய்வது உமக்கு லேசான காரியம். ஆண்டவரே, எங்களிடத்தில் இருக்கிற படைபலம் குறைவுதான். எங்களுக்கு எதிராய் வந்திருக்கிற இந்த சேனையை எதிர்த்து நிற்கக்கூடிய திராணி எங்களுக்கு கிடையாது. ஆனாலும் நீர் எங்கள் பட்சம் இருக்கிறபடினாலே நாங்கள் அஞ்ச தேவையில்லை அப்பா. எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்ளுகிறவராய் இருக்கிறீர் என்று சொல்லி அவன் வேண்டிக் கொண்டபடியாகவே அவன் செபித்த வேளையிலே ஆண்டவருடைய செபத்தை கேட்டு அவனுக்கு எதிராய் பாளையம் இறங்கியிருந்த அனைத்து பேரும் அங்கிருந்து புறவது கட்டி ஓடும்படியாய் கர்த்தர் கிரியை செய்தார். அவனை கேட்கிற அருமையான தேவச்சனமே, உனக்கு எதிராய் பாளையம் இறங்கினார், உனக்கு எதிராய் ஒரு கூட்டம் கூடினார், உன்னை எதிர்க்கும்படியாய் தீய சக்திகள் எவ்வளவாய் எழும்பினாலும் பயப்பட தேவையில்லை. உலகத்தில் இருக்கிறவனிலும் உனக்குள் இருக்கிறவர் அவர் பெரியவராய் இருக்கிறபடினாலே அஞ்ச தேவையில்லை. செய்வதெல்லாம் ஒன்றே ஒன்று, அவரை நோக்கி முறையிடு. அவரே உங்களுக்கு ரட்சிப்பை அருளுகிறவராயிருக்கிறார். அவரே உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிறவராயிருக்கிறார். குதிரை யுத்த நாளுக்கு என்று ஆயத்தப்படுத்தப்படும் ஜெயமோ கர்த்தரால் வரும். ஜெயத்தை கொடுக்க அவரால் மாத்திரம்தான் முடியும். எனவே அவரை அண்டிக் கொள்ளுங்கள், அவர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். உங்களுக்கு எதிராய் நின்று செயல்படுவார் என்கிறதிலே சந்தேகம். நாம் ஜெபம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. விண்ணுக்கும் மண்ணுக்கும் உரியவரே, எங்கள் காவலரே அப்பா, எங்களுக்கு எதிராய் ஆண்டவரே பாளையம் இறங்கினாலும் நாங்கள் பயப்பட தேவையில்லை அப்பா, நாங்கள் அஞ்ச தேவையில்லை அப்பா. நீர் எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு எதிராய் வந்த சத்துருக்களை முறியடித்து எங்களுக்கு ஜெயத்தை தருகிறவராய் இருக்கிறபடினாலே உம்மை சார்ந்திருக்க, உம்மை பற்றி கொண்டிருக்க எங்களுக்கு நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று உம்முடைய கரத்திலே அர்ப்பணித்து செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.